ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீ ஜாப்ன்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பெனி வந்து எம்என்சி கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு அம்பத்தூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 10th, 12th, ITI, diploma, BE and any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா மிஷின் ஆப்ரேட்டர், ஹெல்ப்பர், ப்ரொடக்ஷன் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 14,000 ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும். இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.